உன்னை நான் நிச்சயம் வெற்றியடை செய்வேன். எந்த காரியத்தை செய்தாலும், எங்கு இருந்தாலும், என்னையே செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை நீ செய். அதற்கான பலனை நான் உனக்கு கொடுத்து அந்த காரியத்தில் நான் உன்னை வெற்றி பெறச் செய்வேன். மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தைக் கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை நீ வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதுமே தீங்கு கிடையாது, அது இறப்பதுமில்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதைப்போல் தீய எண்ணம் கொண்டவர்கள், எனவே கெட்டவர்களுடன் நீ சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தான் உனக்கு தெரிய வரும். அதே போல நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். கொஞ்ச நாள் பழகிப்பார், அவர்களின் செயல்களை நீ புரிந்து கொள். பார்த்து அவர்களுடன் சேர்ந்து இருக்கலாமா அல்லது விலக்கி வைக்கலாமா என்று நீயே முடிவு செய்து கொள். கெட்ட சகவாசம் உனக்கு தேவையில்லை. விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றுமே இருக்க வேண்டியதுதான். இதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமமாகிவிடும் அல்லவா? அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாக கூடாது நீ. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் உனக்கு. அதனால் பயப்படாதே, ஆசையை அடக்கி வைத்துக்கொள், கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றுமே உனக்காக எப்பொழுதும் உன்னுடன் நான் இருந்து கொண்டே இருப்பேன். உனக்கு நடக்கும் செயல்கள் எல்லாவற்றிலுமே உனக்கு வெற்றியை மட்டுமே நான் தருவேன். நீ எந்த காரியத்தை செய்தாலும், எங்கு சென்றாலும், எங்கு போனாலும், எங்கு இருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்து உன் வேலையை செய். அதற்கான பலனை நிச்சயமாக கொடுத்து அதில் நான் வெற்றி அடைய செய்கிறேன். உன் அப்பா நான் இருக்கிறேன். எதற்குமே நீ கலங்கக்கூடாது. உன்னுள் உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன்.